Hi friends, இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் தான் நம்ம செய்ய போகிறோம். இதை செய்கிறதுக்கு மூணு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய சைஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூணு உருளைக்கிழங்குமே நம்ம வந்து தோல் உரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் வெஜிடபிள் பீலர் இருக்குது பாருங்கள். அது வச்சு கூட நம்ம தோல் வந்து உரிச்சிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு கத்திலேயே நீங்கள் தோல் உரிச்சுப்பீங்க அப்படின்னா நீங்கள் அதில் கூட தோல் உரிச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த உருளைக்கிழங்கு மூணுமே நல்லா சுத்தமாக தோல் உரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நான் மூணு உருளைக்கிழங்குமே நல்லா சுத்தமாக தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தோல் உரிச்சிட்டு நீங்கள் வந்து ரெண்டு டைம் வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உருளைக்கிழங்குல வந்து மண் இருக்கும், அதோட நம்ம கையெல்லாம் வச்சு தோல் உரித்தோம் பார்த்திங்களா, அப்போ வந்து அந்த அழுக்கெலாம் வந்து கொஞ்சம் அதில் ஒட்டி இருக்கும். ஸோ வந்து நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இதை வந்து நீல வாக்கில் இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம்.
இதை வந்து இப்போது நம்ம கரெக்டான ஷேப்பில் கட் பண்ணணும். பாருங்கள், இது போல் வந்து ஒரு கத்தி வச்சு அப்படி நீல வாக்கில் கட் பண்ணிங்கன்னா இது வந்துடும். ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது போல் நம்ம கட் பண்ணும்போது இதையும் வந்து நம்ம திருப்பி வச்சு மறுபடியும் இதை கட் பண்ணிக்கலாம். அது அப்போ வந்து நமக்கு அந்த ஷேப் வந்துடும். பாருங்கள், இது வந்து கொஞ்சம் பட்டையாக தெரியுது இல்லைங்களா?
இதையே வந்து இப்போ நம்ம மறுபடியும் ரெண்டாக கட் பண்ண போகிறோம். அதே நீல வாக்கிலேயே கட் பண்ணுங்கள், நமக்கு வந்து அது அழகான ஷேப் வரும். நான் வந்து கிச்சனில் இருக்க செல்ஃபே வந்து கழுவிட்டு அதிலேயே வச்சு கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு கட்டிங் போர்டு இருந்தால் அதில் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இல்லை அந்த மாதிரி ஸ்லாப்பில் வச்சு நீங்கள் அந்த ஸ்லாப்பை வந்து நல்லா சோப் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் தண்ணி விட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் இது போல் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதே போல் நம்ம வந்து எல்லா உருளைக்கிழங்கையுமே நம்ம வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பட்டையாக இருந்தால் இதை வந்து மறுபடியும் நீங்கள் இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிங்கன்னா நமக்கு இந்த மாதிரி நீல வாக்கில் உருளைக்கிழங்கு வந்து வந்துடும். இப்போ வந்து நம்ம எல்லா உருளைக்கிழங்கையும் கட் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து எல்லா உருளைக்கிழங்குமே நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்தாச்சு. சைஸ் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இருக்க மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும் பொழுது நமக்கு வந்து அந்த கிறிஸ்பினஸ் வராது. ஸோ சின்னதாக இருக்க மாதிரி நீங்கள் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டைம் வந்து ஒரு டைம் இல்லாட்டி ரெண்டு டைம் கூட நம்ம தண்ணியில் வந்து கழுவி எடுத்துக்கலாம். நல்லா சுத்தமாக ரெண்டு டைம் வந்து கழுவி எடுத்துக்கோங்க.
நல்லா கழுவிட்டு நீங்கள் வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இதை இப்போ வந்து நம்ம வந்து சுடு தண்ணியில் போட்டு வேக தான் வைக்க போகிறோம். ஸோ இதில் தண்ணி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு கழுவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுடுங்க. அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் நம்ம வந்து உருளைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு கப் அளவு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வந்து ஹீட் ஆகிறதுக்கு நீங்கள் வந்து மூடி போட்டு வச்சுக்கோங்க. நமக்கு வந்து சீக்கிரமாக ஹீட் ஆகிடும்.
பாருங்கள், நமக்கு வந்து இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த கொதிக்கிற தண்ணியில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் வந்து குக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஒரு நிமிஷம் போதும், அதுக்கு மேலே விட வேணாம். நமக்கு வந்து உருளைக்கிழங்கு பாதியாக வெந்து வந்தாலே போதும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு ஒரு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சுடு தண்ணியில் இருக்க உருளைக்கிழங்கெல்லாம் தண்ணி வடிச்சிட்டு நம்ம வந்து உருளைக்கிழங்கு மட்டும் தனியாக எடுத்துக்க போகிறோம். இது மாதிரி ஒரு தண்ணி வடிகட்டுற ஜல்லடையில் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம இதுக்கு மேலே வந்து நமக்கு உருளைக்கிழங்குல தண்ணி இருக்கக்கூடாது, ஃபுல்லாக அது ட்ரையாக இருக்கணும். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தண்ணி அதெல்லாம் வடிஞ்சு வந்துடும். பாருங்கள், நமக்கு தண்ணியெலாம் வடிஞ்சு இப்போ ட்ரையாக இருக்குது. இந்த உருளைக்கிழங்குல நீங்கள்
ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இது போல் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம உருளைக்கிழங்குல வந்து மாவு எல்லாமே ஒட்டுற அளவுக்கு நல்லா வந்து கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஆயில் விட்டு ஆயில் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதும் நம்ம கலந்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு வந்து இந்த எண்ணெயோடு சேர்த்துக்கோங்க. நமக்கு ஆயில் வந்து ஹீட்டாக இருக்கணும். அப்போ நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்திங்க அப்படின்னா தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக உருளைக்கிழங்கு வெந்து வரும். ஸோ நல்லா வந்து ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. இல்லைன்னா ஒரு பக்கமாக வேகிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா பக்கமும் நல்லா கலந்து விடுங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் வந்து வேக விடுங்க. அதுக்கப்புறமா வந்து நல்லா கலந்து கொடுங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா திருப்பி விட்டு கலந்து கொடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்து வெந்து வரும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து உருளைக்கிழங்கு ஓரளவு வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்து நமக்கு வெந்து வரணும். இன்னும் கொஞ்சம் கூட கலர் வந்து சேஞ்ச் ஆகிற வரைக்கும் விடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த கிறிஸ்பியாக
கிழங்கு வந்து வரும். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம மீதி இருக்க உருளைக்கிழங்கையும் நம்ம வந்து ஆயிலில் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், உருளைக்கிழங்கு சேர்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரியுது நல்லா வந்து பபிள்ஸ் வருது பாருங்கள். இந்த அளவுக்கு ஆயில் வந்து ஹீட்டாக இருக்கணும்.
அப்போ தான் உருளைக்கிழங்கு வந்து நம்ம சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக இருக்கும், அதாவது அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும். நான் வந்து எல்லா உருளைக்கிழங்குமே பொரித்து எடுத்துட்டேன்.
பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். கலர் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா?
அளவுக்கு ஃப்ரை பண்ணும் பொழுது தான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டும் அந்த கிறிஸ்பினஸும் நல்லாவே இருக்கும்.
இப்போது நம்ம அந்த உருளைக்கிழங்குல ஒரு டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஆஃப் டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து கொடுங்க.
இந்த ஸ்டேஜில் வேணும்னா நீங்கள் வந்து கால் டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மிளகாத்தூள் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா விட்டுடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து சூப்பராக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை வந்து டொமேட்டோ கெச்சப் கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.